இரவில் சிறிது நேரம் ஆவது ஏசி காற்று வந்தால்தான் தூக்கமே வருதா? அது ஏன் தெரியுமா? நல்லதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏசி இல்லாமல் தூங்க முடியாத நிலை இன்றைக்கு பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. வீட்டில் படுக்க போவது என்றாலே முதலில் ரிமோட்டை கண்டுபிடித்து ஏசியை ஆன் செய்வது வழக்கமாகிவிட்டது. சிறிது நேரம் காற்று அடிக்காத சூழல் ஏற்பட்டால் கூட தொந்தரவு, சோர்வு, அமைதியின்மை போன்ற உணர்வுகள் வரும். இந்த மாற்றம் சுலபமான விருப்ப பழக்கம் அல்ல. மனித உடல் மெதுவாக ஏசியின் குளிர்ச்சிக்கு அடிமையாகி கொண்டிருப்பதையே இது காட்டுகிறது. சாதாரணமாக தூக்கம் வரும்போது உடலின் வெப்பநிலை மெதுவாக குறையும். இது இயற்கையான தூக்க சுழற்சியின் ஒரு பகுதி. ஆனால் ஏசியை தினமும் பயன்படுத்தும் பழக்கத்தால் இந்த வெப்பநிலை குறைக்கப்படுவது முழுக்க இயற்கை முறையில் நடப்பதில்லை. அதற்கு பதிலாக குளிர்ந்த காற்று உடலை திடீரென சீர்படுத்தி தூக்க சிக்னல் கொடுக்கிறது. இதற்கு தினமும் பழகிய உடல் குளிர்ச்சி இல்லாத சூழல் வந்தாலே சரிவர தூக்கமின்றி அலைவதுதான் காரணம். மேலும் ஏசி இயக்கப்படும் அறையில் காற்றின் அமைப்பும் ஒளியின் சமநிலையும் ஒரே மாதிரியானது. இந்த மாதிரியான ஒரே மாதிரி சூழல் தான் மூளைக்கு இதுதான் தூக்க நேரம் என்ற ஒரு நினைவூட்டலை உருவாக்குகிறது. சில வாரங்கள் தொடர்ந்து இப்படியே தூங்கிவிட்டால் இந்த நினைவு மூளையின் பழக்கமாக மாறிவிடுகிறது. பின்னர் இத்தகைய சூழல் இல்லாமல் படுத்தால் தூக்கம் தள்ளி போகும் நிலை ஏற்படுகிறது. அதோடு ஏசி அறையில் ஈரப்பதம் மிக குறைவாக இருக்கும். இந்த உலர்ந்த காற்று சுவாசத்தின் நடையை மெல்ல சீர்படுத்தி உடலை ஒருவித அமைதியான நிலையிலேயே கொண்டு போகிறது. இதுவும் தூக்கத்தை வரவைக்கும் மறை காரணங்களில் ஒன்று. இதே ஈரப்பதம் இல்லாத சூழலை பிற அறைகளில் பெற முடியாததால் உடல் உடனே குழப்பமடைந்து தூக்கத்தை தடுத்து விடுகிறது. இன்னொரு காரணம் மனப்பிழைப்பு. சிலருக்கு ஏசி இல்லாம தூங்க முடியாது என்ற மனநிலை வளர்ந்து விடுகிறது. இது உடனே உடலை கட்டுப்படுத்தி தூக்கத்திற்கு தேவையான அமைதியை தடுக்கிறது. அந்த யோசனையே மூளைக்கு பெரும் தடங்கலாக மாறிவிடும். உண்மையில் உடம்பு குளிர்ச்சியை ஏசி இல்லாத சூழலிலும் ஏற்படுத்தக்கூடிய திறனை கொண்டிருக்கிறது. ஆனால் மனம் அதை அனுமதிக்காமல் விடுகிறது. இவ்வாறு தொடர்ச்சியாக ஏசியின் குளிரில் தூங்கும் பழக்கத்தால் உடல் தானாகவே உண்டாக்க வேண்டிய தூக்க செயல்பாட்டை ஏசிக்கு அவுட் சோர்ஸ் செய்து விடுகிறது. இதனால் ஏசி இல்லாத இரவுகளில் உடல் தசைகள் அமைதியாக முடியாத நிலையும் மூளை தளராமல் இருக்கும் சிக்கலும் உருவாகிறது. எளிதாக சொன்னால் ஏசியின் குளிரில்லாமல் தூங்க முடியாத நிலை பழக்கத்தின் அடிமைத்தனமாக மாறுகிறது. இந்த பழக்கத்தை மெதுவாக மாற்றிக்கொள்ள முடியும். இரவில் ஏசி வெப்பநிலையை தினமும் 1 டிகிரி உயர்த்தி கொண்டு போவது, சில நேரம் பன்சிலேயே தூங்க முயற்சிப்பது, அறை காற்றோட்டத்தை சரி செய்வது போன்ற சிறிய மாற்றங்களால் உடல் மீண்டும் இயல்பான தூக்க முறைக்கு திரும்பக்கூடும். முக்கியமாக ஏசி இல்லாமல் தூங்க முடியாது என்ற மனநிலையை நீக்கினாலே பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும்.